Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, TNPSC Group 4ல் கேட்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒரு முறை. முகவுரை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை தான் திருத்திருக்காங்க. இரண்டாவது கேள்வி, 6 முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவது பெற்றோர் மற்றும் காப்பாளரின் கடமை என கூறும் விதி யாது? சரியான விடை ஆப்ஷன் சி விதி 51(7) கே உட்பிரிவு கே. மூன்றாவது கேள்வி, மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் அடிப்படையில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என அரசமைப்பின் எந்த விதி விளக்குகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி விதி 326. நான்காவது கேள்வி, விவசாய மறுநிதி மேம்பாட்டுக் கழகம் செயல்பட துவங்கிய ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் டி 1963. ஐந்தாவது கேள்வி, 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தேசிய கட்சியை வீழ்த்தி ராஜாஜி காங்கிரஸ் கட்சி வென்றபொழுது நீதி கட்சியின் முதன்மை அமைச்சர் போட்டியாளர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பொப்பிலி ராஜா. ஆறாவது கேள்வி, ஆங்கில அரசின் ஆட்சியை வெள்ளை பிசாசு ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சியை கருப்பு பிசாசுகள் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ வைகுண்ட சுவாமிகள். ஏழாவது கேள்வி, பாரதத்தை வாழ்கின்ற தாயாக நினைத்து கவனமுடன் பக்தியுடன் வழிபடு என்ற கூற்றிற்கு சொந்தக்காரர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி அரவிந்த கோஷ். எட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதலாவது ஹைப்பர்லூப் பரிசோதனை வழித்தடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ சென்னை IIT. ஒன்பதாவது கேள்வி, விழு மூடு பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? சரியான விடை ஆப்ஷன் பி நிலநடுக்கம். நிலநடுக்கத்திற்கு தான் விழு மூடு பிடி என்ற பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. பத்தாவது கேள்வி, தவறானதை தேர்ந்தெடுக்க. கீழே 4 கொடுத்துருக்காங்க. இதில் பூச்சிக்கொல்லிகள் சம்பந்தப்பட்டது எது எது, அதுக்கு சம்பந்தம் இல்லாதது எதுன்னு பார்க்கலாம். பூச்சிக்கொல்லிகள் சம்பந்தப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா டிடிடி, மாலத்தியான், எண்டோசல்ஃபான். பாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லியில் சார்ந்தது இல்லை, அதனால ஆப்ஷன் டி தான் தவறானது. 11வது கேள்வி, அறிஞர் அண்ணா திராவிட கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் ஏ 1949 செப்டம்பர் 17. 12வது கேள்வி, இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை எந்த விதியின் அடிப்படையில் இயங்குகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி நியூட்டன் மூன்றாம் விதி. 13வது கேள்வி, 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் எப்பொழுது? சரியான விடை ஆப்ஷன் பி 2002 முதல் 2007 வரை. 14வது கேள்வி, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் டி 2011. 15வது கேள்வி, பின்வருவனவற்றில் மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி 1974. அடுத்து 16வது கேள்வி, ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் யாவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெயகாந்தன் மற்றும் அகிலன். 17வது கேள்வி, சென்னை கிறித்துவ கல்லூரி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி 1835. 18வது கேள்வி, எந்த தமிழ் கவிஞர் தேசிய மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார்.
19வது கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பி ரங்கையா. 20வது கேள்வி, வ.உ. சிதம்பரனாரின் அரசியல் குரு யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ திலகர். 21வது கேள்வி, உப்பு சட்டம் மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ருக்மணி லட்சுமிபதி. 22வது கேள்வி, ஆபரேஷன் பிரம்மா எதனோடு தொடர்புடையது? சரியான விடை ஆப்ஷன் டி மியான்மர் நிலநடுக்க மீட்பு பணி. 23வது கேள்வி, பாக்சைட் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் உலோகம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி அலுமினியம். 24வது கேள்வி, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ 2005. 25வது கேள்வி, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான விடை option B J.W. Harshberger. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.